இஸ்லாமிய சமூகத்திலே இருந்து சில பதர்களை காட்டி எப்படி சீமான் வித்தை காட்டுகிறான் என்பதை சொல்லி ஆதங்கப்பட்டு பேசினார்கள். ஆனால் இஸ்லாமியர்களுக்கும் தந்தை பெரியாருக்குமான உறவு என்பது எப்படிப்பட்டது என்கிற வரலாற்றை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியது இல்லை. இன இழிவு நீங்குவதற்கு இஸ்லாம் தான் மாமருந்து நன்மருந்து என்று பட்டியலின சகோதரர்களை உன்னிடத்திலே இருக்கிற சூத்திர பட்டம் போக வேண்டும் என்று சொன்னால், உன்னிடத்திலே இருக்கிற பறையன் பட்டம் போக வேண்டும் என்று சொன்னால், ஒன்பது ஐம்பத்தி ஒன்பதுக்கு நீ இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் பத்து மணிக்கு உனக்கு பறையன் பட்டம் போய்விடும் என்று சொன்னவர் தந்தை பெரியார். ஜாதி என்கிற நச்சுமரம் வெட்ட வெட்ட தழைத்துக் கொண்டே இருக்கிறது. கடவுள் என்கிற அடிமரத்தை வெட்டாமல் சாதி என்கிற கிளை மரத்தை என்னால் சாய்க்க முடியவில்லை என்று தந்தை பெரியார் அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள்.
இங்கே என்ன வேலை? ஆப்கானிஸ்தானத்திற்கோ பாகிஸ்தானத்திற்கோ போகட்டும், உனக்கு இங்கு என்ன வேலை? இந்த நாடு உனக்கு எப்படி சொந்தம்? தமிழ்நாடு சரித்திரத்தில் நீ யாரு? நீ தமிழனா? அப்படி சொல்வது எவ்வளவு பெரிய மோசடியான காரியம். ஆப்கானிஸ்தான்ல, பாகிஸ்தான்ல, பர்மால எல்லாம் மக்களை மூச்சை முடிச்சுகளை கட்டி போனா அடிக்கிறாங்களாம். அதனால இங்க இருக்கக்கூடிய முஸ்லீம்கள்லாம் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் போகணுமா? டேய், அவன் அடிக்கிறானா நான் என்னடா செய்ய முடியும்? இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இங்க இருக்கக்கூடிய மக்களோடு அண்ணன் தம்பிகளாக, மாமன் மச்சான்களாக, ஒரு தாய் பிள்ளைகளோடு ஒரே இனமாக வாழும்போது நான் என்ன விளக்கு மாத்துக்கு பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தானுக்கு போனாங்க? என்ன பாகிஸ்தான் எங்க மாமியார் வீடு இருக்க, ஆப்கானிஸ்தான் எங்க மச்சான் வீடு இருக்கா, பங்களாதேஷ்ல எங்க பெரியம்மா சித்தி வீடு இருக்கா, நான் எதுக்குடா அங்க போகணும்? நான் இந்த மண்ணின் மகன். டே, நாற்பத்தி ஏழுல தனி நாட்டை அடைந்து வச்சுட்டான். அங்க போனா இஸ்லாமிய நாடு, குரான் கான்ஸ்டிடியூஷனு, என் தலைவர் கவுன்சிலர் அத்தனை பேரும் முஸ்லீம், அங்க மெஜாரிட்டி. அப்படி இஸ்லாமியர்களுக்கு என்று தனி நாடு கிடைக்கும் போது உன் மயிர் நாடு எனக்கு வேணாடா, என் தாய் தமிழ் நாடு தான் எனக்கு வேணும்னு இந்த மண்ணில் இருந்த மக்களை பாகிஸ்தானுக்கு போ, ஆப்கானிஸ்தானுக்கு போன்னு சொல்றியே, தமிழின வரலாற்றில் நீங்க யாருன்னு கேட்கறியே. நான் கேட்கிற தமிழின வரலாற்றில் நீ யாரா இவரா சொல்லு. நான் தமிழன், தமிழ் மொழிக்காரன், என் தாய்மொழி தமிழ். இந்த மண்ணிற்கும் மக்களுக்குமாக பாடுபட்டவர்கள் எங்களுடைய முன்னோர்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள். பழனி பாபா வழியில சொல்ல வேண்டும் என்றால் நான் தமிழன், இங்க இருந்தேன், அரபு நாட்டிலிருந்து மார்க்கத்தை இறக்குமதி பண்ணிக்கிட்டேன். நீ யாரு? நீ ஓங்கோல் கோஷ்டியா இல்ல கர்நாடகாவில இருந்து எங்கேயாவது வந்தியா? உனக்கும் தமிழ்நாட்டு வரலாற்றுக்கு என்ன சம்பந்தம்? நீ தமிழனா? இப்ப நான் கேட்பல, பதில் சொல்லு. ஈவேரா தமிழரா? தமிழ்நாட்டு வரலாற்றுக்கு ஈவேராக்கு என்ன சம்பந்தம்? நீ தமிழன் சொல்லிக்கிற, தமிழன் தலைவன் சொல்றியே, இது வந்து வெக்கக்காரானது இல்லையா? இப்படி எழுதுறாரு. அதுக்கப்புறம் பாருங்க, அதே கட்டுரையில இதை விட கேவலம் வேற எதுவும் இல்லை.
நாம் என்ன அவர்களோடு கலந்து விட்டோமா? பார்ப்பான் பூநூலை போட்டுக்கொண்டு தே மகன், அது அப்படி முழுசா எழுதியிருக்காரு, நான் கூசு எனக்கு. தே மகன் நீ நீ வேறு நான் வேறு என்கிறான். துலுக்கன் குள்ளாய் வைத்துக் கொண்டு வேஷம் போட்டுக்கொண்டு நீ வேறு நான் வேறு என்று பேதம் காட்டிய பேதம் காட்ட பெரிய ராயல் குடும்பத்தை போல பெண்டு பிள்ளைகளுக்கு உரை போட்டு வைத்துக் கொண்டு கொண்டிருக்கிறான். நம் பெண்கள் களை எடுப்பது, கல் சுமப்பது, மண் வெட்டுவது என்று இருக்கிறார்கள். அவர்கள் பெண்களை மட்டும் புர்கா போட்டு வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நம் பெண்கள் அவர்கள் வீட்டு வீட்டுக்கு போய் வேலை செய்கிறார்கள். நிலைமை இவ்வளவு கீழ்நிலைக்கு வந்துவிட்டது. இப்படி இருந்தால் எப்படி நீங்கள் முன்னுக்கு வரப்போகிறீர்கள்? அது பார்ப்பனர்கள் நூலை போட்டுக்கிட்டு நீ வேற நான் வேறன்னு வித்தியாசம் காமிக்கிறாங்களாம். முஸ்லிம்கள் குல்லா போட்டுக்கிட்டு அவன் வீட்டு பெண்கள் கூட ராயல் குடும்பம், எது அரச குடும்பம், அரச குடும்பத்து பெண்கள் மாதிரி. எங்க வீட்டு பெண்களை பிள்ளைங்களை நாங்க அரச குடும்பமா வச்சுக்கிட்டோம்னா பெருமைப்படுறோம்டா. நீ மணியம்மை எப்படி வச்சிருந்தா எனக்கு தெரியாதாடா? ஜிடி நாயுடு இழுத்து பேசினா அசிங்கமா போயிடும். தேவையில்லாத வேலை தானே இது. அப்ப இவ்வளவு கேவலமாக எழுதக்கூடிய இந்த ஈர வெங்காயம் ஈவேரா தமிழர் தந்தையா, தந்தை பெரியாரா? இனி அடுத்து பேசுவோம். இந்த பெரியாரு, இந்த அண்ணா இதெல்லாம் பேசும்போது திமுக காரன் கூட கொஞ்சம் தான் இருப்பான். ஏன்னா முதலாளியை விட முதலாளிகிட்ட வாங்கி திங்கிறவனுக்கு ரொம்ப ஆட்டம் போடுவானுங்க. அதுல இந்த முஸ்லீம் லீக் இவனுங்களாம் இருக்கிறான்னு பாருங்க. நான் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்றேன், தமிழ்நாட்டு இஸ்லாமியர்களுக்கு விடிவு காலம் பிறக்க வேண்டும் என்றால் அது முஸ்லீம் லீக் என்கிற அடிமை கட்சியினுடைய சிறுபான்மை அணி, திமுக சிறுபான்மை அணியான முஸ்லீம் லீக் என்கிற அடிமை கட்சியினுடைய வீழ்ச்சியில தான் தமிழ்நாட்டு இஸ்லாமியருடைய எழுச்சி பிறக்கும். மக்களை போர்க்குணம் இல்லாம கேவலம் கேவலம் கருணாநிதி காலில் அடகு வச்சு, ஸ்டாலின் காலில் அடகு வச்சு, உதயநிதி காலில் அடகு வச்சு, இன்னைக்கு உதயநிதி மானுக்கும் காலு கழுவி குடிக்கிற அளவுக்கு போயிட்டானுங்க. இவர்கள் இஸ்லாமிய தலைவர்கள். அந்த முஸ்லீம் லீக் கட்சி குறித்து ஈவேரா சொன்னது என்ன தெரியுமா? இதுவரை வெளிவராத ஒரு ஸ்டேட்மெண்ட் தோண்டி எடுத்திருக்கேன். இருங்கட. விடுதலை தலையங்கம் மூணு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு தேதியை குறிச்சிக்க. தலைப்பு, ஆளும் கட்சியும் மத மைனாரிட்டிகளும். முஸ்லிம்கள் தங்கள் சமுதாயத்தின் நன்மதிப்பையும் உரிமைகளையும் கலாச்சாரத்தையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது மிக மிக முக்கியம் என்பதை ஒப்புக்கொள்கிறோம். சரி, ஆனால் இதற்காக சட்டசபைக்கோ பாராளுமன்றத்திற்கோ செல்ல வேண்டிய அவசியம் என்ன கேட்கிறது யாரு? ஈவேரா. யாரோ இரண்டு மூன்று பேர் உள்ளே நுழைந்து விட்டால் போதுமா? அப்படி நுழைவதானாலும் ஆளுங்கட்சியின் பெயராலேயே நுழைந்தால் தானே சில சலுகைகளாவது கிடைக்கும். அதை விட்டு ஆளும் கட்சிக்கு நேர் எதிரான, எப்படி ஆளும் கட்சிக்கு நேர் எதிரான முஸ்லீம் லீக் என்கிற பாகிஸ்தான் கட்சியின் பெயரால், முஸ்லீம் லீக் என்கிற பாகிஸ்தான் கட்சியின் பெயரால் எதிர்த்து நின்றால் ஆளும் கட்சிக்கு ஆத்திரமாகாதா?
நாற்பத்தி ஏழுல பாகிஸ்தான் பிரிவினை, அதுக்கு முன்பாக இந்தியன் முஸ்லீம் லீக் முடிந்ததற்கு பிறகாக ஐயுஎம்எல் பிரிஞ்சு வருது இந்தியாவில். அப்ப பாகிஸ்தானுக்கு தனி முஸ்லீம் லீக், இங்க தனி முஸ்லீம் லீக். இங்க நம்ம ஐயா காயிதே மில்லத் நினைச்சிருந்தா பாகிஸ்தானுக்கு போயிருக்கலாம். அங்க போயிருந்தோன்னா இங்க வந்து அவர் பெருசா ஒன்றும் அனுபவிக்கல. அங்க போயிருந்தோன்னா தலைவராகி இருக்கலாம். ஏன்னா ஜின்னாக்கு அப்புறம் லியாக்கத் அலி கானுக்கு அப்புறம் மூன்றாவது இடத்துல இருந்தவர் காயிதே மில்லத். அங்க போயிருந்தோன்னா பட்டங்களும் பதவிகளும் அரசு ஆட்சிகளும் கிடைச்சிருக்கும். ஆனா போகல. ஏன்? தமிழ் மீது, தமிழ் மண் மீது பற்று கொண்டவன் எங்க ஐயா தாத்தா காயிதே மில்லத். அப்ப பாகிஸ்தான் கட்சி கட்சியின் பெயரால் எதிர்த்து நின்றால் ஆளும் கட்சிக்கு ஆத்திரம் வராதா? அடுத்து சொல்றாரு, உண்மையை கூற வேண்டுமானால் பாகிஸ்தான் பிரிந்த உடனேயே இந்த நாட்டு முஸ்லீம் லீக் இந்திய அரசாங்கத்தால் தடை செய்யப்பட்டு இருக்க வேண்டும். முஸ்லீம் லீக் பாகிஸ்தான் கட்சியா? இந்தியா பிரியும் போது, பாகிஸ்தான் பிரியும் போது அந்த கட்சியை தடை பண்ணி இருக்க வேண்டும்னு பேசுனவர் ஈவேரா. யாராவது மான ரோசம் வெக்கம் சூடு சொரண உள்ளவன் முஸ்லீம் லீக்ல இருக்கியா? அதெல்லாம் இருந்தா ஏன் அந்த கட்சியில் இருக்க போறீங்க? அதெல்லாம் இல்லாம தானே முஸ்லீம் லீக்ல இருக்கீங்க. அப்ப முஸ்லீம் லீக் கட்சியை பாகிஸ்தான் கட்சி என்று, அந்த கட்சியை இந்திய பிரிவினையின் போது தடை செய்ய வேண்டும் என்று தலையங்கம் தீட்டினாரே ஈவேரா விடுதலையில மூணு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுல. இவர் உங்களுக்கு தந்தை பெரியாரா? ஏண்டா முஸ்லீம் லீக் கட்சிக்காரங்களா? இந்தியாவிலேயே ஒரு மகன் இந்தியாவுடைய அரசியல் நிர்ணய சபையில இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக எது வரணும்னு வரும்போது தமிழை தூக்கி பிடித்தவர் காயிதே மில்லத். அவர் காலத்துல கட்சி நடத்தும் போது அறுபத்தி ரெண்டுல காயிதே மில்லத் உயிரோடு இருக்கிறார். அப்ப அவர் இருக்கும் போதே காயிதே மில்லத் அந்த கட்சிக்கு அகில இந்திய தலைவராக இருக்கும் போதே முஸ்லீம் லீக்கை தடை செய்ய வேண்டும், அது பாகிஸ்தான் கட்சி என்று பேசிய ஈவேரா முஸ்லீம்களுக்கானவரா? சிந்திச்சு பாருங்க. அந்த காயிதே மில்லத் அரசியல் நிர்ணய சபையில பேசினார், இந்தியாவுடைய ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்றால் தமிழ் தான் என்று நம்ம பல முறை பேசியிருக்கிறோம். அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பாகவே அம்மா என்று அழைத்தவன் நான், இஸ்லாம் எங்கள் வழி, இன்ப தமிழே எங்கள் மொழின்னு சொன்ன, இன்ப தமிழ் எங்கள் மொழின்னு சொன்ன காயிதே மில்லத்துடைய கட்சியை தடை செய்யணுமா? ஆனா முன்னாடி பேசுனாங்கல்ல, தமிழ் சனியன், தமிழ் காட்டு முராண்டி, வேலைக்காரிக்கிட்ட இங்கிலீஷ்ல பேசு, தமிழ்ல என்ன இருக்குது இப்படின்னு கேட்ட ஈவேராவை தந்தை பெரியார்னு கொண்டாடணுமா? என்ன கேலி கூத்து. அதுக்கப்புறம் மிக முக்கியமான ஒரு செய்தி, விடுதலை தலையங்கம் பதினெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. இந்த ஈவேரா எவ்வளவு பெரிய சைக்கோன்றதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு.
என்ன எனது பிறந்த நாள் செய்தி, இதுதான் அந்த தலையங்கத்துடைய தலைப்பு. ஒருத்தனுக்கு பிறந்த நாள், மற்ற நாள்ல எக்கெடுக்கிட்டு போறானோ இல்லையோ, பிறந்த நாள் அன்னைக்கு எல்லாரும் நல்லா இருக்கணும் போன்னு நினைப்பான். அதனா ஒரு மனித இயல்பு. பிறந்துட்டோம் நல்லா இருப்போம் அப்படி வாழ்த்தி விடுவாங்க. ஆனா இந்த சைக்கோ பெரியார் என்ன, ராமசாமி என்ன செய்யறாரு, எனது பிறந்த நாள் செய்தின்ற அந்த தலையங்கத்துல நமது சமுதாயத்தின் நான்கு எதிரிகள். எது உன் சமுதாயம்? நாய்க்குமாரா, கர்நாடகாரங்களா, கருணாநிதி குடும்பமா? எது உன் சமுதாயம்? நமது சமுதாயம் என்றால் நீ யார்? நீ தான் தேசாபிமானம் இல்லை, நாட்டபிமானம் இல்லை, மொழி அபிமானம் இல்லைன்னு சொல்லக்கூடிய ஆளாச்சப்பா, உனக்கு ஏது சமுதாயம்? சரி, நமது சமுதாயத்தில் நான்கு எதிரிகள் யாரு? ஆதலால் நமக்கு இன்று ஒன்று பார்ப்பனர், நம்மில் கீழ்த்தர மக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்களாக இன்று நமக்கு சமுதாய எதிரிகளாக இந்த நான்கு கூட்டங்கள், பிராக்கெட்ல கும்பல் வேற போட்டிருக்காரு. ஏண்டா பத்து பேர் நிறுத்து போட்டா தேர மாட்டீங்க நீங்க. நீங்க நீங்க வந்து தமிழ்நாட்டினுடைய மண்ணின் மக்கள், நாங்க கும்பல் கும்பல் இருக்கின்றார்கள் அப்படின்னு இந்த நாலு பேரை எதிரியா காமிக்கிறார். முதல் எதிரி பார்ப்பனர்கள். சரி, அவங்க ஆதிக்கத்தில் இருந்தாங்க, உன்னை படிக்கக்கூடாதுன்னாங்க, சூத்திரனாங்க, சரி ஏதோ கற்பிக்க, ரைட்டு. ஆமா, நம்மில் கீழான மக்கள்னு சொல்றீங்க, நம்மில் கீழான மக்கள்னா நீங்க யாரு? உங்களுக்கு கீழான மக்கள்னா அவங்க யாரு? நீங்க தான் சமூக நீதி, சமத்துவ போராளி, சாதி ஒழிப்பை முன்வைத்தவர், நம்மில் கீழானவர்னு ஒருத்தன் எழுதுறான்னா இவனுக்கு சாதிய பார்வை இருக்குதா இல்லையா? இவன் சாதி வெறியனா இல்லையா? சொல்லுங்க. நம்ம முதல்ல போட்டிருந்த தலைப்பை கூட கண்ணியம் கருதி மாத்திட்டோம். ஆனா நம்மில் கீழான மக்கள் அப்படின்னு எழுதுறேன்னா உனக்கு அந்த ஹைரார்கி, மேல் சாதி கீழ் சாதி காரன்ற பார்வை உனக்கு இருக்கா இல்லையா? இருக்கு. அப்ப நம்மில் கீழான மக்கள் ரெண்டாவது எதிரிகளாம். மூணாவது எதிரிகள் யாரு? முஸ்லிம்கள். முஸ்லிம்கள் உனக்கு என்ன எதிராக இருந்தாங்க? உனக்கு நிதி கொடுத்தது, நிதியில உனக்கு பிச்சை போட்டது, அப்புறம் உனக்கு வந்து மேடை போட்டு தந்தது, உன்னை பேச அனுமதிச்சது, உனக்கு கொடி பிடிச்சது, உனக்கு கோஷம் போட்டது, அத்தனையும் செய்த மக்கள் முஸ்லிம் மக்கள். ஈவேரா சிறைக்கு போயிட்டு வந்துருவாரு, அரசியல் கட்சி கூட்டங்களை பேசக்கூடாது தடை போட்டுருவாங்க. உடனே என்ன பண்ணுவாரு? நபிகளுடைய பிறந்தநாள் விழா, மீலாது நபி விழா, இது அரசியல் மேடை இல்லைன்னு பேசுவாங்க, அதுல அரசியல் பேசுவார். அப்படி இந்த ஈவேராவிற்கு மேடை போட்டு கொடுத்தவர்கள் முஸ்லிம்கள். தங்களுடைய மீலாது விழா மேடையை மேடை போட்டு கொடுத்த இஸ்லாமியர்களை பார்த்து இந்த ஈவேரா சொல்றாரு, நமது சமுதாயத்தின் நான்கு எதிரிகள். அப்ப முஸ்லிம்கள் ஈவேராவுக்கு யார் என்பதை நான் சொல்லவில்லை, ஈவேரா சொல்லிவிட்டார். நமக்கு நான்கு எதிரிகள், அதுல முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள், நம்ம கீழான மக்கள், பார்ப்பனர்கள். இப்ப நான் ஈவேராவை எதிர்க்கணுமா வேண்டாமா சொல்லு? எதிர்க்கணும்ல. சரி, கிறிஸ்தவர்கள் உன்னை என்ன செஞ்சாங்க? உன்னை ஏதாவது பண்ணாங்களா? கிறிஸ்தவர்கள் செருப்பு விட்டாங்களா? சாணி அடிச்சாங்களா? ஏதாவது பண்ணாங்களா? என்ன பண்ணாங்க? கிறிஸ்தவ மக்கள், முஸ்லீம்கள், நீ சொல்லக்கூடிய இந்த நம்மில் கீழான மக்கள் என்ன செஞ்சாங்க உன்னைய? எதுக்காக நான்கு எதிரிகள் நீ கற்பிக்கிற?
அப்போ என்னன்னே தெரியல, வெறுப்பு வெறுப்பு வெறுப்பு. இப்படி தொகுத்து பேசணும்னா இந்த ஈவேராவினுடைய இந்த சங்கித்தனங்களை, இந்த பித்தலாட்ட கருங்காலித்தனங்களை பேசிக்கொண்டே போகலாம். இப்போ இவ்வளவு நம்ம கேள்விகள் வைக்கணும்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல சொன்னது, நாற்பத்தி மூணுல சொன்னது, அறுபத்தி நாலுல சொன்னது, அறுபத்தஞ்சுல சொன்னது, இப்படி எல்லாத்தையும் வரிசையா தொகுக்கிறோம்ல. இதுக்கெல்லாம் ஆதாரம் கேட்டேன்னா தரமாட்டாங்க. நம்ம ஆதாரம் கொடுக்குறோம், இதுக்கு ஏதாவது மறுப்பு தாங்கன்னா தரமாட்டாங்க. உடனே என்ன தூக்கிட்டு வருவாங்கன்னா, மறுப்பு இல்லாத கும்பல் பழனி பாபாவை தூக்கிட்டு வருவாங்க. ஆ, பழனி பாபா சொல்லிவிட்டார், யார் பெரியாரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, யார் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் அப்படின்னு ஒரு டிஃபென்ஸ் ஆயிரு. டேய், பழனி பாபா சத்தியமாக சொன்னார். அப்ப பழனி பாபா சொன்னதெல்லாம் நீ ஏத்துக்கிறியா? கருணாநிதி குறித்து என்ன சொன்னார் பழனி பாபா? டேய், அவன் கொள்கையற்ற கூமு கோமாளி, அவன் சுய தேவைக்கு குஷ்பு கூட கூட்டணி வைப்பா, சில்க் ஸ்மிதா ஆதரவுன்னு கிளம்புவான்னு சொன்னாரா இல்லையா? அதை ஏத்துக்க. அப்ப பழனி பாபா அன்றைய காலத்துல இதை ஏன் சொன்னார்? ஏன்னா இந்த தரவுகள்லாம் பழனி பாபா கையில கிடைக்கலடா, கிடைக்கல. ஐம்பது வருஷத்துல இன்னைக்கு தானே தோண்டி எடுக்கிறோம். அப்ப இந்த தரவுகள் பழனி பாபா கையில கிடைச்சிருந்துச்சுன்னா செருப்பால அடிச்சிருப்பார். ஏன்னா நாயே, எங்க வீட்டு இஸ்லாமிய பெண்களை பேச நீ யாரு? எனக்கு சலுகை கிடைக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? எங்க வீட்டு இஸ்லாமிய பெண்கள் வீட்டுல உட்கார்ந்து உடல் உழைப்பு இல்லாம சாப்பிட்றாங்கன்னு சொல்றதுக்கு நீ யாரு? என்னைய நான்கு எதிரிகள் கற்பிக்கிறியடா, நான் உனக்கு எதிராக என்னடா செய்வேன்னு அந்த கேள்வி கேட்டு மானங்கட கேட்டிருப்பார். அப்ப இந்த தரவுகள் பழனி பாபா காலத்துல கிடைக்கல. ஏன் மூடி வச்சுக்கிட்ட? இன்னைக்கு மூடி வச்சிருக்கிற நீ. நான் சவால் விடுறேன், நீ நான் படிக்க வச்சோம்னு சொல்றியடா, தயவு செய்து அதை படிக்க கொடுறாங்க எனக்கு. ஹம்பிள் ரிக்வெஸ்ட், விடுதலையை, குடியரசை, ஈவேராவுடைய எழுத்துக்களை நாட்டுடைமையாக்குங்கடா, அப்ப நாங்க ஏத்துக்கிறோம். நீ என்னை படிக்க வச்சேன்னு ஏத்துக்கிறோம். அடே படிக்கணும்னு கேட்கிறேன், ஏன்டா தரமாட்டீங்க? அறிவு பசி கொண்டு கேட்கிறோம். நீ என்னென்ன உருட்டுகளை வச்சிருக்கிற, என்னென்ன பித்தலாட்டங்களை வச்சிருக்கேன்னு இன்னும் அம்பலப்படுத்துவதற்காக கேட்கிறோம். நமக்கு கிடைச்ச ஒரு சாம்பிள், வடிவேல் கேட்பால சாம்பிள், அந்த சாம்பிள்லேருந்து கிடைச்சது இவ்வளவு வக்கிரமும் ஆபாசமும் அயோக்கியத்தனங்களும் பித்தலாட்டங்களும். அப்ப இந்த விடுதலை இதழை மொத்தமா இவங்க வெளியே விட்டாங்கன்னா அப்புறம் என்னென்னலாம் பேசி வச்சிருப்பாங்கன்றதை பார்த்துக்கோங்க. அப்ப இந்த திராவிடர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் வரலாற்று ரீதியாக பொய்களை முன்வைத்து இவர்கள் செயல்படக்கூடியவர்கள். ஒரு சில செய்திகளை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இப்போ அண்மையில் அண்ணன் சீமான் அவர்கள் பேசிட்டு வந்ததுக்கு பிறகாக குதி குதின்னு குதிக்கிறானுங்க. அதுல வஉசிக்கு பெரியார் கப்பல் வாங்குவதற்கு காசு கொடுத்தார் தெரியுமா? ஏய், என்னடா புது உருட்டா இருக்கு, இத்தனை காலமா உருட்டு இல்லையடா. பெரியார் ஈவேரா வந்து ஐயாயிரம் ரூபாய் கொடுத்தார், மற்றவர்கள்ட்ட இருந்து திரட்டி முப்பத்தையாயிரம் ரூபாய் கொடுத்தார் அப்படின்னு ஒரு புதுசா உருட்டு உருட்டுறானுங்க. நான் வெளிப்படையா ஒண்ணு கேட்கிறேன், ஈவேரா ராமசாமி வஉசிக்கு அந்த கப்பல் வாங்குவதற்காக ஐயாயிரம் ரூபாய் என்று கொடுத்தார் என்பதை நீ சான்றோடு நிரூபித்து விட்டால், முப்பத்தையாயிரம் ரூபாய் கலெக்ட் பண்ணி கொடுத்தார் என்பதை தரவுகளோடு நீ நிரூபித்து விட்டால் நீ என்ன சொல்ற நான் கேட்கிறேன், நிரூபி பார்ப்போம்.
வஉசிக்கு துணையாக நின்றவர் ஈவேரா அல்ல, பக்கீர் முகமது ராவுத்தர் துணையாக நின்றார். ரெண்டு லட்சம் ரூபாய்ங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல நூத்தி இருபது வருஷம் முன்னாடி கற்பனை பண்ண முடியுதா? ரெண்டு லட்சம் ரூபாயை கொடுத்து ஐந்தில் ஒரு பங்கு ஷேரை வாங்கினது பக்கீர் முகமது ராவுத்தர். பத்து லட்சம் பங்குல கிட்டத்தட்ட பத்து லட்சம் ரூபாய் மொத்த பங்குகள், அதுல ரெண்டு லட்சம் ரூபாயை கொடுத்தார். நாற்பதனாயிரம் பங்குகளை வாங்கினார். அதுல வஉசி தன்னுடைய சுயசரிதையிலேயே அதுக்கு நன்றி தெரிவிக்கக்கூடிய விதமாக இந்த பாடலை எழுதுறாரு. வஉசி சுயசரிதை பக்கம் நாற்பத்தி ஒன்பது. நான் ஆதாரம் தரேன்ல, ஆதாரத்தோட பேசணும். பாக்கியம் மிகுந்த பக்கீர் முகம்மதை வாக்கின் வழியால் வசப்பட செய்தியால் வணிகர் பலரை திருத்தி அவனிடம் துணிவுடன் சுதேச நாவாய்ச்சங்க நன்மலர் கண்டேன் என்று பக்கீர் முகமது ராவுத்தர் கொடுத்த ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு கைமாறாக என்ன பண்ணியிருக்காரு, சுயசரிதையில இது குறித்து எழுதியிருக்காரு. இப்படி வஉசி ஈவேரா குறித்து எழுதியதாக ஒரு சான்றுதா தர முடியாது நான். அப்ப பொய். என்னடா ஆதாரம் கேட்டா வீரமணி எழுதியிருக்காரு. எனக்கு எனக்கு ஆதாரம், எனக்கு சான்று நானே, நான் திருடவில்லை. எப்ப எப்படி ஆதாரம்? நான் தான் சொல்றேன். நாத திருடிட்டா நாத சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வீரமணி எழுதி விட்டார். ஐயையோ. இப்படி இந்த கும்பல்களுக்கு மத்தியில நாம் உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டியது பெரிய தேவையா இருக்கு. பழனி பாபா தான் சொல்லுவார், உண்மை செருப்பை மாட்டுறதுக்கு முன்னாடி போய் ஊரை சுத்திட்டு வந்துருதுன்னு. அப்படி இந்த திராவிட பொய் ஊரில் உலகத்தையே சுத்திட்டு வந்துருது. அப்ப ரெண்டு விஷயங்களை மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். அண்மையில் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த விஜில்ன்ற அந்த மன்றத்தில் பேசும்போது பிராமண கடப்பாறை எடுத்து திராவிட கோட்டை பாழடைந்த கோட்டையை நொறுக்குவேன் அப்படின்னு பேசியிருந்தாங்க. இப்போ இதுக்கு என்ன கேட்குறாங்க அப்படின்னா, அது எப்படி பிராமண கடப்பாறை எடுத்து நீ எப்படி நொறுக்குவேன்னு பேசலாம் அப்படின்னு. அண்ணாதுரை திமுக ஆரம்பித்த காலகட்டத்தில் திமுக கொள்கை வகுப்பு அணின்னு ஒரு அணியை உருவாக்குறாரு. அந்த அணியில வி பி ராமன் என்கிற ஒரு பிராமணரை ஒரு ஆளாக சேர்க்கிறார். அப்ப அண்ணாதுரை கேட்கிறாங்க, என்னங்க நான் பிராமின் மேனிபெஸ்டோ வெளியிட்டீங்க, திராவிடர் அல்லாத ஒரு இயக்கம் நீங்க, பார்ப்பனிய ஒழிப்பு நீங்க, நீங்க என்னங்க பிராமணரையே சேர்த்திருக்கீங்க, அதுவும் கொள்கை வகுப்பு அணியில சேர்த்திருக்கீங்கன்னு கேட்கும்போது அண்ணாதுரை சொன்னாரு, பார்ப்பனர்களை வைத்து பார்ப்பனியத்தை ஒழிப்பேன்னாரு. அண்ணாதுரை அப்படி சொல்லலாம், எங்க அண்ணன் சீமான் இப்படி சொல்லக்கூடாதா? பிராமணர்கள் பிறப்பின் அடிப்படையில் பேதம் கற்பிக்கிறாங்க, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று. நீ அதே தானே வச்சிருக்கிற தீக்கால ஈவேராவினுடைய கடவுள் மறுப்பு கொள்கையை ஏற்றுக்கொண்டு நீ என்னென்ன இந்த குப்பெல்லாம் சொல்றீங்களா அத்தனை கொள்கையும் ஏற்றுக்கொண்டு ஒரு பிராமணர் உன் இயக்கத்தில் சேர வர்றாரு, சேர்த்துப்பியா? சேர்த்துக்க மாட்டேன். அப்ப பிராமணர்கள் பிறப்பின் அடிப்படையில் எப்படி பேதம் கற்பிக்கிறார்களோ அதே மாதிரி அவன் பிராமணனாக பிறந்து விட்டான் என்பதனாலேயே உன் கொள்கையை ஏற்றுக்கொண்டாலும் அவனை இயக்கத்தில் சேர்த்துக்க மாட்டேன்னு சொல்றியே, அவனுக்கு உனக்கு என்ன வேறுபாடு?
அப்ப நாங்கள் சொல்கிறோம், அவர்கள் பிறப்பால் இந்த மண்ணினுடைய பார்ப்பனர்களாக இருந்தாலும் தமிழ் தேசியத்தை, தமிழை, தமிழ் மொழியை, தமிழர் இனத்தை ஏற்றுக்கொண்டு எங்களோடு பயணிக்க வந்தால் நாங்கள் சேர்த்துக் கொள்வோம், எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. அப்படி யாராவது எங்கள் இயக்கத்தில் நிறைய பேர் இருக்கிறாங்க, தங்கை பேசினாங்கல்ல, அப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப அப்படி வரக்கூடிய நபர்களை அந்த கடப்பாறையை கொண்டு இந்த திராவிட பித்தலாட்டத்தை, இந்த திராவிட கூடாரத்தை இடிப்போம், இடிப்போம், இடிப்போம். இது சத்தியம், இடித்து காட்டுவோம். அதுல எங்களுக்கு எந்த வியப்புக்கோ மாற்று கருத்திற்கோ இடமில்லை. ரெண்டு செய்தி. அப்ப அதுல சொல்லும்போது தமிழ்நாட்டுக்கு அண்ணாதுரை தான் பேர் வைத்தார்னு கிளைம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதற்கு முன்பாகவே செந்தமிழ் நாடுனும் போதினிலே போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலேன்னு பாரதி பாடிட்டாருன்னு அண்ணன் எடுத்து காட்டினாங்க. உடனே குதிக்கிறாங்க, ஆ பாரதி பாடிட்டாரா, அண்ணாதுரைக்கு முன்பாகவா, அதற்கு முன்பாக இளம்பூரணார் பாடிட்டாரு, இலக்கியங்கள் சொல்லுது, அது அதுக்கு முன்னால வாடி ராசா, இதை உன் வாயில வர வைக்கிறதுக்காகத்தான் அப்படி தூண்டில போட்டு இழுத்தோம். இப்ப மாட்டிக்கிட்டல. எம்புட்டு காலமா நாங்க இளம்பூரணார் பாடியிருக்கிறார், நும் நாதன் நும் நாடு யாதனில் தமிழ்நாடு என்றாலும் பாடியிருக்காருன்னு டேய் தொண்டத்தனிக்கிலேயே தமிழ்நாடு முழுமைக்கும் கத்துனமுடா, அப்பெல்லாம் போய் சேரல. பாரதி ஏறுத்து ஒரு போடு போட்டோம். டேய் அண்ணாதுரைக்கு முன்பாக பாரதி வச்சாருன உடனே இன்னைக்கு பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு. இன்னைக்கு சொல்றாங்க இளம்பூரண, ஆ அப்ப வா, அப்ப எப்படி அடிச்சா உனக்கு எங்க வலிக்கும்ன்றது அண்ணன் வந்து அதுல மாஸ்டர் கொடுத்த அடி வேலை செய்யுது இன்னைக்கு. அப்ப ஒன்றே ஒன்றுதான், அண்ணாதுரை தமிழ்நாடு என்று சட்டமாக்கினார், சட்டமன்றத்தில் தீர்மானம் கொண்டு வந்தார் என்று சொன்னால் நூறு சதவீதம் உங்களோடு உடன்படுகிறோம், எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. முதலமைச்சராக அண்ணாதுரை செய்தார், மறுக்கவில்லை. தமிழ்நாடுன்னு பேர் வச்சேன்னு சொன்னா செருப்பு அடிப்பேன். சட்டமாக்கினார், ஏத்துக்கிறோம், பேர் வச்சார்னு சொல்லாது. இது ஒண்ணு. ரெண்டாவது என்ன, தமிழர்களை நாங்கள் தான் படிக்க வைச்சோம்னு சொல்லிட்டு இவனுங்க உருட்டிட்டு இருக்கிறாங்க. அப்ப நம்ம கேள்வி கேட்கும்போது மதிப்புக்குரிய அண்ணன் ஷானவாஸ் எல்லாம் ரொம்ப பொங்குறாரு. ஆனா ஆனாலும் இவ்வளவு திமுக விசுவாசம் ஆகாதுன்னு, நீங்க இருக்கிற கட்சி விசிகா, அது ரொம்ப முக்கியம். அப்ப அதுல என்ன சொல்றாரு, தமிழர்களை நாங்கள் தான் படிக்க வச்சோம்னு சொல்லும் போது இவங்க குதிக்கிறாங்க. அப்ப காமராசரை கல்விக்கல் திறந்த காமராசர் நீங்க எப்படி சொல்லலாம் அப்படின்லாம் கேட்கிறாங்க. ஒன்னே ஒண்ணுதான், காமராசர் பள்ளிக்கூடங்களை திறந்தார், மாணவர்களை படிக்க வைத்தார், சத்துணவு போட்டார், சீருடைகளை கொடுத்தார், நோட்டு புத்தகங்களை கொடுத்தார், மடியேந்தி பிச்சை எடுப்பேன் என்று கூட சொன்னார். இப்படியெல்லாம் நம்ம சொல்றோம். அப்படி சொல்லக்கூடிய காமராசரை பொதுமைப்படுத்தி கல்வி கண் திறந்த காமராசர் என்று நாம சொல்றோம். அப்படி சொல்லும் போது இவங்களுக்கு பொத்துக்கிட்டு வருது. நீயும் சொல்லு கருணாநிதி பள்ளிக்கூடங்களை திறந்தார், அது சொல்லு, உண்மையா இருக்கிற பட்சத்தில் ஏத்துக்கிறோம், காமராசரா கருணாநிதியான்னு மோதி பார்த்துக்குவோம், அதான நியாயம். அதை விட்டு போட்டு தமிழர்களை நாங்கள் தான் படிக்க வச்சோம்னு சொன்னீங்கன்னா அது என்ன நியாயம்? அப்ப தமிழர்களை நாங்கள் தான் படிக்க வைத்தோம் என்று நீ சொல்லும் போதுதான் அப்ப வள்ளுவனை யார் படிக்க வச்சது, எங்க ஐயா வைகுண்டர் யார் படிக்க வச்சது, ரெட்டமலை சீனிவாசனை யார் படிக்க வச்சது, அயோத்திதாசரை யார் படிக்க வச்சது என்ற கேள்வியை நாங்கள் அப்பதான் எழுப்புறோம். அப்ப பொதுமைப்படுத்தி ஒட்டுமொத்தமாக இவர்கள் தமிழர்களை நாங்கள் தான் படிக்க வச்சோம், தமிழ்நாடு நாங்கள் தான் பேர் வச்சோன்னு ஒட்டுமொத்த குத்தகையை எடுத்து இந்த கும்பல் பிதற்றிக் கொள்ளும். அப்ப வார்த்தை ஜாலங்கள்ல விளையாடிட்டாங்க. அப்ப ஈவேராவினுடைய இஸ்லாமிய வெறுப்பு என்று இவ்வளவு செய்திகளை நான் ஆதாரத்தோட பட்டியலிட்டு இருக்கேன். இதற்கெல்லாம் பதில் சொல்லாம என்ன சொல்லுவாங்க? பெரியார் என்ன சொன்னார் தெரியுமா? இன இழிவு நீங்க இஸ்லாமிய நன்மருந்து அப்படின்னு சொன்னாரு அப்படிம்பாங்க. எப்ப சொன்னாரு? அந்த கேள்விகளுங்க வரமாட்டான், அதுக்கு வரவே மாட்டான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் குடியரசில் சொன்னார், பேசினார், எல்லாம் செஞ்சார். எல்லாம் நாற்பத்தி ஏழோட முடிஞ்சு போச்சு. இன இழிவு நீங்க இஸ்லாமிய நன்மருந்து என்று பேசின அதே ஈவேரா தான் பிற்காலத்தில் நான் சொன்ன இந்த அத்தனை குப்பையும் பேசினார். ஒருவருடைய நிலைப்பாடு என்பது அவர் இறுதி காலகட்டத்தில் என்ன நிலைப்பாட்டோடு இருந்தாரோ அதை வைத்துத்தான் அவரை மதிப்பிடணும். ஒரு காலத்துல எங்க அண்ணன் சீமான் தீக்கால இருந்திருக்கலாம், இன்னைக்கு அவர் நாம் தமிழர். ஒரு காலத்துல ஈவேரா காங்கிரஸ் கட்சிக்காரர் இருந்திருக்கலாம், அவர் சாகும்போது தீக்கா. ஒரு காலத்துல ஜீவா காங்கிரஸ்ல இருந்திருக்கலாம், அவர் சாகும்போது கம்யூனிஸ்ட். அப்ப தன்னுடைய இறுதி நிலைப்பாடாக ஒருத்தர் என்ன நிலைப்பாட்டை எடுக்கிறாரோ அதுதான் அவருடைய இறுதி நிலைப்பாடு. இணை இழிவு நீங்க இஸ்லாமிய நன்மருந்து என்கிற பேசின ஈவேரா பிற்காலத்திலே தன்னுடைய கருத்தை மாற்றிக்கொண்டார். இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் முஸ்லிம்களுக்கு எதிராகவும் இத்தகைய வன்மங்களையும் ஆபாசங்களையும் அயோக்கியத்தனங்களையும் பேசினார் என்று நான் பட்டியலிட்டிருக்கிறேன். அறுபத்தி நாலு வரைக்கும் நான் பட்டியலிட்டிருக்கிறேன். எழுபத்தி மூணு வரைக்கும் ஈவேரா வாழ்ந்தார். இந்த ஒன்பது ஆண்டுகளுக்குள்ளாக இதை மாற்றினார், இந்த கருத்துக்கு மறுப்பு தெரிவித்தார் என்று சான்றோடு யாராவது ஈவேராவினுடைய ராமசாமியுடைய பக்தர்கள், ராமசாமி வழிபாட்டாளர்கள் யாராவது நீங்கள் நிரூபித்தீர்கள் என்றால் உங்கள் கருத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஈவேராக்கு இருந்தது முழுமையான இஸ்லாமிய வெறுப்பு. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் அது கருணாநிதிக்கும் இருந்தது, ஸ்டாலினுக்கும் இருந்தது, இன்றைக்கு உதயநிதி வரை தொடர்கிறது. ஆக மொத்தத்தில் இந்த திராவிடர்களை பொறுத்த வரைக்கும் இவர்கள் ஒரு நாளும் இஸ்லாமிய மக்களுக்கோ இஸ்லாமியர்களுக்கோ யாருக்கும் உண்மையாக இருந்தது இல்லை. ஈவேராக்கு இருந்தது இஸ்லாமிய வெறுப்புதான், வெறுப்புதான், வெறுப்புதான். பெரும்பாட்டன் பாரதியோடு ஈவேராவை ஒப்பிட்டால் அவர் தமிழுக்காக நின்றவர். ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். கவிஞர் கவியரசர் கண்ணதாசன் நம்ம எல்லோருக்கும் தெரியும். அந்த கண்ணதாசன் தன்னுடைய வாழ்க்கையினுடைய ஆரம்ப பகுதியில கடற்கரை கடற்கரையில படுத்து கிடக்கிறாரு. அப்படி படுத்திருந்த கண்ணதாசன் கிட்ட ஒரு காவலர் லத்தி வச்சு தட்டுறாரு. என்ன வச்சிருக்க அப்படின்னு கேட்கிறாரு. அவரு சொல்றாரு, கொல்ல முயன்றாலும் விழியுருட்டி பார்த்தாலும் தட்டி பறித்தாலும் தமிழல்லால் ஏதுமில்லை அப்படின்னு சொன்னார். நீ என்னை கொல்ல முயற்சி பண்ணாலும் தட்டி பறிக்க முயற்சி பண்ணாலும் தமிழை தவிர என்று எதுவுமே இல்லைன்னு கண்ணதாசன் சொன்னார். அன்றைக்கு அவர்கிட்ட இருந்தது தமிழ் மட்டும்தான். ஆனால் அந்த கண்ணதாசன் கூட பிற்காலத்திலே தமிழால் உயர்ந்தால் உயர்ந்தார், பொருளாதார ரீதியாக மேம்பட்டு செழிப்பான வாழ்க்கையை வாழ்ந்தார். ஆனால் தமிழ் தமிழ் என்று தமிழுக்காக வாழ்ந்து தமிழால் பயன்பெறாமல் தமிழுக்கு பயன்பாடாக இருந்த மாபெரும் மக்கள் கவிஞன் பாரதியார் மட்டும்தான் என்பதை அறிவார்ந்த மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பாரதி பாரதிதாசன் அதனால் தான் சொன்னார், பாரதியால் தமிழ் உயர்ந்தது, பாரதி தமிழால் உயர்ந்ததும் என்று சொன்னார். அப்படி தமிழால் உயர்ந்தார் பாரதியார், பாரதியால் தமிழ் உயர்ந்தது. அத்தகைய தமிழ் ஈவேராவிற்கு என்ன மொழி? காட்டுமிராண்டு மொழி, வேலைக்காரர்களோட பேசணும் ஆங்கிலத்தில் பேசு என்று சொன்ன இவர்களெல்லாம் தந்தை பெரியாராக ஆகிவிட்டார். ஆனால் பாரதியை பார்ப்பான் என்று ஒதுக்கி வைத்து விட்டார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு பார்ப்பான் பாரதியைத்தான் இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இத்தனை பேர் எங்களுடைய பாட்டன் என்று கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இது தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சிக்கான காலம். தமிழ் தேசியத்தினுடைய எழுச்சியினுடைய குறியீடாக இருக்கக்கூடிய பாரதியை கொண்டு, பாரதி என்கிற பெரும் பார்ப்பன கடப்பாறையை கொண்டு ஈவேரா கட்டமைத்த இந்த பாழடைந்த திராவிட கோட்டையை தகர்த்து எறிவோம். வாய்ப்பளித்தமைக்கு நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
நன்றி தம்பி அபூபக்கர். அடுத்த.